Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க, ஸோ நம்ம sppsilks Megasales பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் தங்கப்பன் கல்யாண மண்டபத்தில், திருமண மண்டபத்தில் ஸோ நடைபெறுதுங்க. ஸோ இது மூலியமா நம்ம வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்குறோம். ஸோ நிறைய இப்போ வந்து எக்ஸ்போன்னு பார்த்துட்டாவே நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் சும்மாவா சொல்ல வேணுங்க. டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, ஆஃபரும் இருக்குது. ஸோ செமையா இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இருக்கு. ஸோ இதுல பார்த்துருப்பீங்க 38% அப்படின்ட்டு. ஸோ நம்ம கடையில விசிட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து இந்த டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ இங்கேயும் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ அதனால வந்து எக்ஸ்போங்கிறனால எச்சா இருக்கும் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. ஸோ நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸும் கூட நம்மளுக்கு வந்து எப்பவும் பார்க்குற கலெக்ஷன்ஸ் நீங்க அங்க என்ன பை பண்றீங்களோ அதே தான் நீங்க இங்க வாங்க போறீங்க. அதை விட சூப்பர் சூப்பரா எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரெஃப்யூஸ் பண்ற சாரீஸ் தான், டெலிவர் சாரீஸ் தான். ஸோ பார்க்கும்போது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. 125ல இருந்து ஆரம்பிச்சு 135 முடிக்கு இருக்குங்க. ஸோ இதை விட கம்மியான ரேஞ்சில நம்மளுக்கு பேஸ்கெட் ரேஞ்ச் இதெல்லாம் பார்த்தோம் போன vlogல. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு டேபிள் வைஸா வச்சிருக்கிறாங்க. ஜஸ்ட் அப்படிங்கிற ரேட்ல தான் நீங்க டெய்லி வேர் சாரீஸ் எல்லாம் இங்க பை பண்ணலாங்க. ஸோ நிறைய பேர் வந்து மேட்டுப்பாளையம் எந்த கல்யாண மண்டபம்னு கேட்டிருக்கிறீங்க. மறுபடியும் சொல்றேன், தங்கப்பன் திருமண மண்டபத்துல நம்மளுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ பியூட்டிஃபுல், கடையில பார்க்காத பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இங்க பார்க்கலாங்க. சரி, நாங்க வெளியூர்ல இருக்கிறோம், நாங்க எப்படி இந்த எக்ஸ்போல வந்து கலந்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நம்பர் இருக்கு பாருங்க. இதுல நீங்க கேட்டு பாருங்க. இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் கடையில இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கிருந்து அனுப்புவாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, கடையில் கண்டிப்பாக நம்மளுக்கு புதுசா வந்திருக்கிற சாரி. ஸோ டிசைனா வந்திருக்குது, அருமையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வந்து நிறைய இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடல் எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க.
ஸோ எக்ஸ்போல பட்டு சாரியிலேருந்து எல்லாமே இருக்குதுங்க. ஸோ போன vlogல நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. Keep for வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.